சும்மா இருக்கலாம எங்கட பெருமதி வாய்ந்த வாக்குகளை அவங்களுக்கு அழிச்சு போட்டு அவங்க சொகுசா வாழ்றது இப்ப நடந்திருக்கிறத கேட்டுக்கோ, நடந்திருக்கிறத பார்க்கலாம். எவரா இருந்தா தமிழ் வேட்பாளர்கள் வந்து நடந்திருக்கிறது நேர பெறளவு நாங்களே கேட்போம் கேள்வி. அதில் எந்த விதமான மாற்று கருத்து இங்கே யாருக்கும் பயந்தது நாங்களும் அல்ல. நினைச்ச மாதிரி அவரை விலத்தி வேற விலத்தி பெண்ணை போட்டு மண்ணை போட்டு அந்த வேலையே இடத்துக்கு இங்க இடம் இல்லை. மக்கள் மத்தியில் நேரடியாக வர முடியாது. எந்த கிராமத்துக்கும் இவையும் போறண்டா கொஞ்சம் தயங்கித்தான் போடணும். அவை தங்களோட லஞ்சம் பெற்றவையும் வந்து இப்போ கூடுதலான அந்த காசு ஒதுக்கப்பட்டு காசு எடுத்தது கணக்கு வழக்கு காட்டணும். அடுத்தது நான் பார் லைசன்ஸ் எடுத்திருக்கிறேன், நான் பெட்ரோல் லைசன்ஸ் எடுத்திருக்கேன், ஏதாவது சன்மானம் பெற்றிருந்தால் மக்கள் மத்தியில் நேரடியாக எடுத்தவர் சொல்ல மாட்டாருன்னா எடுத்தவெல்லாம் சாதாரணமாக விலகுற கட்டத்தில் வந்துட்டு இருப்பார். இத்தனை வருட காலமாகி எதுவும் நடந்தது கிடையாது. எல்லாம் எங்கள்கிட்ட ஒரு 10 ரூபா காசு எல்லாம் ஒரு எங்களோட பிள்ளை குட்டிகளுக்கு ஒரு வேலை வாய்ப்பு எங்கள் சரித்திர வரலாற்றிலேயே கிடையாது. இந்த தமிழர் விடுதலை கூட்டணி இருந்த காலத்திலே என்று சொல்லி நாங்கள் மனிதனாக வாழ்ந்த காலத்திலிருந்து ஒரு பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு போனால் கிடையாது, ஒன்றுமில்லை. ஒரு ஆஃபீஸ் என்று ஒரு இடத்துல போய் கதைக்கிறதுக்கு இல்லையா? அப்புறம் மூணு சீட்டு வருது தெரியாது, அதுவும் இல்லையோ தெரியாது. ஒரு தரமில்லா போய் அலும் பார்க்க விட்டுட்டு பேசாமல் இந்த மாதிரி நாடு இருக்கிறது பெட்டர். சிங்கள மக்களுடைய நாங்கள் போகிறதும் நல்ல மட்டும். அவரை ஜீரோவாக்கிட்டோம். ஒரு சந்தர்ப்பம் கிடைக்க நாங்கள் தட்டி கேட்போம். எங்களுக்கு பெரியவர் எங்களுக்கு கவலை இல்லை. எங்களுக்கு
வணக்கம், நான் JAFFNA RAJITH யூடியூப் சேனல்லேருந்து வந்திருக்கிறேன். உங்களுக்கு இந்த கருத்துக்களை பெறதுக்காக தான் வந்திருக்கிறோம்.
ஓகே, நல்லது நல்லது, சொல்லுங்க.
இப்போ இந்த நாட்டு நிலைமையில பற்றி உங்களுக்கு தெரியும் தானே? இப்போ மூன்று விதமாக நாங்கள் கதைக்கலாம்.
ஓகே.
இப்போ நடந்து முடிஞ்ச ஜனாதிபதி தேர்தலில் வந்து ஜனாதிபதி வந்திருக்கிறார்.
ஓகே.
அவரை பற்றிய கருத்துக்கள்.
ஓகே.
மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினரே வந்து இப்போ என்னன்னு சொல்கிறது, ஒரு இந்த மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரத்தை வேண்டி ஒரு பெண்ணுக்கு ஒரு வாழ்வாதாரத்துக்காக கொடுத்ததா சொல்லியிருந்தார். அதை பற்றி உங்களோட கருத்துக்கள். மற்றது பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தல் வரப்போகுது.
ஓகே.
அது பற்றி உங்களோட கருத்துக்கள் இருந்தால் கூறலாம்.
ஓகே. ஓம், இந்த நாட்டில் நாங்கள் பார்த்த நாங்களே எத்தனை தசாப்த காலமாக எத்தனையோ அரசாங்கங்கள் மாறி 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 வந்து எங்களுக்கு எந்த விதமான ஒரு விடிவுகளும் கிடைக்கவில்லை. மக்களுக்கு கூட, எங்களுக்கண்டு இல்லை, பொதுவாக இலங்கை மக்களுக்கு கூட எந்த ஒரு விடிவும் கிடைக்கவில்லை. எல்லாரும் இந்த லஞ்சங்கள், ஊழல்கள், அதுகள் இதில் கொள்ளைகள், அதுகள் இதுன்னு சொல்லி மக்களின் வரிப்பணத்தை எடுத்து அவங்க சொகுசாக வாழ்ந்து கொண்டு தான் இவ்வளவு காலமும் வாழ்ந்திருக்கிறார்கள். இப்போ பார்க்க எங்களுக்கு தலை வடிக்கிற மாதிரி இருக்குது. ஆக்கள் இந்த கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதுகள் இதில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், அதுகளை தாக்குதல் செய்து அரசியலுக்குள்ள வந்தாக்கள் போனாக்கள் அதெல்லாத்தையும் இப்போ அதாவது நாங்கள் என்னதான் ஆயிரமா இருந்தாலும் என்ன விதத்திலும் எங்களுக்கு இந்த அரசாங்கத்தில் ஒரு மாற்று அரசாங்கம் ஒன்று அமைக்க வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்கு நீண்ட காலமாக இருந்தது. இந்த முறை எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. அனுரகுமார திசநாயக்காவை ஒன்றில் அவரை தெரிவிச்சோனும் எல்லாம் சஜித்தை தெரிவிச்சோன்னு ஒரு எண்ணம் எங்களுக்கு ரெண்டத்த ஒரு ஆளில் மாற்று கருத்து எங்கள்கிட்ட இருந்தது, இல்லை என்று சொல்லிடு.
அதில் ஒரு எண்ணம் அனுரகுமார திசநாயக்க வந்தால் நல்ல என்னென்னா அவர் ஏற்கனவே பாராளுமன்றங்களில் இது சம்பந்தமான விடயங்கள்லாம் கணக்க கதைச்சிருக்கிறாரு. இவ்வளோ உள்ள ஊழல் சம்பந்த விடயங்கள் எல்லா விடயம் பாராளுமன்றத்திலேயே தட்டி கேட்டிருக்காரு. அப்போ அப்படி போட்டால் வந்தப்போ அவருக்கு சப்போர்ட் பண்ணது உண்மைதான், அவர் வந்திருக்கிறது உண்மைதான். இனி அவரை எடுத்த வச்சு நாங்கள் எடுத்துடனே ஒரு அரசாங்கத்தை நடத்த முடியாது. எத்தனை பிரச்சனைகள் இருக்கு, அந்த பிரச்சனைகளை சோல்வ் பண்ணி கொண்டு வந்ததா ஒரு பிரச்சனை மெல்லமாக சுமூகமான முறையை கொண்டு வரலாம். என்றாலும் அவர் பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு முதல் என்னதான் ஆயிரமா இருந்தாலும் மக்களுக்கு இந்த வெளிப்படுத்துறேன்னு சொன்ன விடயங்களை செய்தால் தான் பாராளுமன்ற தேர்தலில் அவருக்கு ஒரு தன்னுடைய இடத்தை தக்க வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது, இல்லையண்டு இல்லை. இருந்தாலும் அவருக்கு தான் மக்கள் சப்போர்ட் பண்ணாருங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதுக்காக எப்படி இருந்தாலும் படித்த மக்கள் படிக்காத மக்கள்னாலும் ஓரளவுக்கு மக்களுக்கு மூளை இருக்குது, கொஞ்சம் சிந்திப்பினம். எடுத்த வச்சு ஒரு மாதம் 2 மாசத்துல ஒரு நாட்டை திருத்தி இயலாது. என்றாலும் இப்போ உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், கள்ளர்கள், முக்கியமான இதுகள் எல்லாத்தையும் இப்போ கூடிய சீக்கிரம் இருந்தாக்க அந்த கருவப்பட்டி அந்த தேவாலயத்தில் போய் அவருக்கு வாக்குறுதி கொடுத்துருக்கிறார். பிஷப்புக்கு வாக்குறுதி கொடுத்துரு கட்டாயம் நான் செய்வேன் என்றால் ஏற்கனவே கொடுத்துருக்கிறார். கட்டாயம் நடக்கும் என்ற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்கு. காணாமல் ஆக்கப்பட்ட விஷயங்கள்லாம் அவர் செய்யக்கூடிய டேலண்ட் இருக்கு, செய்வார் என்ற நம்பிக்கை இருக்கேன். அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கார். இன மத வாதம் ஒன்றும் இல்லாமல் சுகமாக தீர்த்துக்கார். மக்கள் எங்கட மக்கள் அவருக்கு கொஞ்சம் சப்போர்ட் இல்லாமல் இருந்தாலும் அவரை எங்களை மக்களையும் அனுபவித்து கொண்டு போகிறதுக்காக ஒரு தீர்மானம் எடுத்திருக்கிறார். எங்களுக்கு சப்போர்ட் இல்லாமல் இருந்தாலும், எங்களுக்கு வாக்குறுதி தராமல் இருந்தாலும், வாக்கு பலம் இல்லாமல் இருந்தாலும் இன்னும் நான் மக்களுக்கு செய்தால் அதை போல இன்னும் அவர் இப்போ முந்தி வந்து சாதாரணமாக ஆரம்பத்தில் 700 800 1000 போட்டு எடுத்தோம். இன்றைக்கு 15,000 20,000 போட்டு எடுத்தால் நாளைக்கு 5 லட்சம் 10 லட்சம் போட்டு கொடுக்கலாம். அதோடு எங்கட பிரதேசத்தில் வந்து தமிழர் கூட்டணி சங்கு சுங்கு சிங்கண்டு எத்தனையோ பிரச்சனை வந்திருக்கு. இதிலெல்லாம் ஒரு தேவையற்ற விடயங்கள் இது அவை நினைக்கலாம். அவை தாங்க நினைச்ச இடத்துல தாங்க நினைச்ச ஆக்களை போட்டு பெண்ணுக்கு முன்னுரிமையோடு கொண்டு சொல்லி நின்று போன பெண்ணுகளை போடலாம். அதெல்லாம் பண்ணலாம், அதெல்லாம் வேலையும் இல்லை. என்னவா இருந்தாலும் தமிழ் விடுதலை கூட்டணிக்கெல்லாம் என்ன செய்யணும், முதல் அவள பேரில் முதல் இருந்தாக்களுக்கு லஞ்சம் பெற்றவையும் வந்து கூடுதலான அந்த காசு ஒதுக்கப்பட்டு காசு எடுத்தது கணக்கு வழக்கு காட்டவும். அடுத்தது நான் பார் லைசன்ஸ் எடுத்திருக்கிறேன், நான் பெட்ரோல் லைசன்ஸ் எடுத்திருக்கேன், ஏதாவது சன்மானம் பெற்றிருந்தால் மக்கள் மத்தியில் நேரடியாக எடுத்தவர் சொல்ல மாட்டேன்னா எடுத்தவெல்லாம் சாதாரணமாக விலகுற கட்டத்தில் வந்துட்டு இப்போ மன்னாரை பொறுத்த மட்டும் ஒரு ஆள் விலகுறார். யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் விக்னேஸ்வரர் எல்லாம் விலகினோம். விலகிறபடியாக அவைக்கு தெரிஞ்சு போச்சு, இனி நாங்கள் மக்கள் மத்தியில் போயிடலாம், மக்கள் மத்தியில் போனால் கல்லறி வாங்க வேண்டி வரலாம் என்ற ஒரு எண்ணம் அவைக்கு தெரிஞ்சிட்டு போல எனக்கு மக்கள் விழிப்பாத்தான் இருக்கா. முந்தித்தான் கதைக்காம இருக்கிறது எல்லாம் சொன்னோன்னா ஐயா வாங்க அம்பா வாங்கன்னு சொன்னா அவையல் வந்து கையை கும்பிட்டு போடுவினோம். இப்பெல்லாம் மக்கள் எதிர்த்து கதைக்கிறது ஸ்டெடியாக இருக்கணும், முந்தின மாதிரி காலம் இல்லை. ரெண்டாலும் இது சம்பந்தமானபடியாக அனுரகுமார திசாநாயக்க அன்றைக்கும் ஒருக்கா கேட்டிருந்தேன், இன்றையும் நான் இந்த பேட்டியை தஞ்சம் கேட்டிருந்தாலும் வேறு யாரும் கேட்டாலும் அவருக்கு தஞ்சம் விளங்கப்படுத்தினாலும் பாராளுமன்ற எலெக்ஷன் பெற முதல் அவருக்கு வந்து நெத்தி ஒன்று அவர் ஒரு மெம்பர் ஒரு ஆள் இருக்கிறார், மெம்பர்ஸ் அவர் சொல்லியிருக்கிறார், எப்படியும் நாங்கள் கூடிய சீக்கிரம் பார் லைசன்ஸ் எடுத்தாக்கள், பெட்ரோல் லைசன்ஸ் எடுத்தால் அத்தனை பேரை நாங்கள் நேரடியாக வெளியிடுவோம் என்று. ஆனால் பாராளுமன்றத்துக்கு எலெக்ஷனுக்கு முதல் ஒருக்கா வெளியிட வேணும் என்று தான் எங்களை மக்கள் என்ற விருப்பம் இருக்கு. நான் என்னுடைய விருப்பம் என்று பொதுவாக மக்களோட நாங்கள் அலசி ஆராயிற போது அவர்கள் அதை சொல்றார்கள். கட்டாயம் இது சம்பந்தமாக எங்களுக்கு தெரியப்படுத்த வேணும், நாங்களும் அறிஞ்சிருக்க வேணும், வந்தால் தட்டி கேட்கணும் என்று. இந்த முறை எல்லாரும் மண்கவர கேஸாத்தான் இருக்கு. தாங்க நினைச்ச மாதிரி அவரை விலத்தி வேற விலத்தி பெண்ணை போட்டு மண்ணை போட்டு அந்த வேலையே இடத்துக்கு இங்க இடம் இல்லை. மக்கள் மத்தியில் நேரடியாக வர முடியாது. எந்த கிராமத்துக்கும் இவையும் போறண்டா கொஞ்சம் தயங்கித்தான் போடணும். அவை தங்களோட குழுவை வைக்கலாம், மத்திய குழுவை வைக்கலாம், அங்கே ஒரு கூட்டம் இங்கே ஒரு கூட்டம் வைக்கலாம். கூட்டம் வைக்கிற தலைவர் தெரியாதுன்னு சொல்லலாம், தலைவர் கேட்டால் எனக்கு தெரியாம கூட்டம் வச்சேன்னு சொல்லலாம். இதெல்லாம் தொடர்ந்து நடந்திருந்தது. நாங்கள் பேட்டியில் கேட்டிருக்கோம், தொலைக்காட்சியில் பார்த்துருக்கிறோம். இதெல்லாம் ஒரு பம்மாத்து கதை. இந்த விஷயம் தெரியாத ஆட்கள் மாதிரி ஒரு படித்தவர்கள் பண்பாடானவர்கள் இப்படி மக்கள் மத்தியில் கதைக்கிறோம். எல்லாரும் கணக்கு போட்டு வச்சிருக்கிறோம் எல்லாரையும். அந்த டைமில் அவருக்கு நாங்கள் கணக்கு பார்த்து கூட்டி கழிச்சு பெருக்கி நாங்கள் அவருக்கு இந்த காட்டுவோம்.
கண்டிப்பா. இந்த பாராளுமன்ற தேர்தல் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
பாராளுமன்ற தேர்தல் வந்து என்னென்று சொன்னால், பாராளுமன்ற தேர்தல்லையும் வந்து ஒரு பிரச்சனை இருக்கு. என்னென்று சொன்னால், பாராளுமன்ற தேர்தலில் வந்து ஜனாதிபதியாக இருக்கிறது வந்து இப்போ அனுரகுமார திசநாயக்கா. அவற்றை கை ஓங்கி பலமாக இருந்தால் தான் அந்த அரசாங்கத்தை கொண்டு நடத்தலாம். தப்பித்தவறி தெரியாம இப்ப என்னண்டா ஆனை பூனை முயல் அது இது கண்டி கிண்டி அந்த மாதிரி மடிக்குடு கிடிக்குடு போன்கு அந்த ஆயிரம் எல்லாம் சேர்ந்து ஒண்டா செய்யற ஒண்டா செய்யறது சேர்த்தாலும் கூட மக்கள் ஒரு கணக்கு வச்சிருக்கிறார்.
ம்.
ஜனாதிபதி எலெக்ஷன்ல ஒரு தரையுமே கூட்டி சேர்க்காம தனியா இருந்து போட்டு இன்றைக்கு கள்ளர் காடர் களவெடுத்தவர் போனர் வந்த எல்லாரும் ஒன்று சேர்த்து கண்ட கடைசி வரையும் மக்களுக்கு முதல் விழுந்த வாக்குன்ற தொகை கூட இப்ப சேர்ந்தா கூட விழாதுன்றது மக்கள் மத்தியில கதைக்கிறோம். எல்லாரும் நாங்கள் மக்கள் மத்தியில் நாங்களும் பிரபலமா கதை கேட்க கதைக்கிறோம். இது அதிலும் பார்க்க தனித்தனியாக கேட்டாலும் ஓரளவுக்கு முதல் விழுந்த ஒரு 35-40% விழுந்தவர் கூட பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு இன்னும் 15% விழுமோன்றும் ஒரு சந்தேகம் இருக்குன்னா கூட்டி சேர்ந்தாருன்னு சொன்னா எல்லாம் தலைகீழா போயிடும். ஆனா அதே நேரத்துல பாராளுமன்ற எலெக்ஷன்ல வந்து அனுரகுமார திசநாயக்கன கையோங்கி இருந்தா தான் அரசாங்கத்தை கொண்டு நடத்தலாம். இல்லை என்று சொன்னா ஜனாதிபதி அவரா இருந்து எதிர்கட்சியில எல்லாரும் சேர்ந்து வலிக்கிட்டு அவரோட பிரதமரா இருந்தேன்னு சொன்னா அரசாங்கம் நடத்த முடியாது. ஏன்னு சொன்னா இப்படி ஒரு சந்தர்ப்பம் வந்து சந்திரிகா குமாரதுங்கா அந்த அரசாங்கத்தில் ஒரு காலத்தில் ஒரு அப்படி நடந்தது. அவர் ஜனாதிபதியாகவும் எதிர்கட்சியில ரணில் இருந்து பிரச்சனைப்பட்டு அது அந்த அரசாங்கம் நீண்ட காலம் கொண்டு செல்ல முடியாத கட்டம் இருந்தது. மக்கள் எல்லாருக்கும் தெரியும், சில விழிப்பில்லாம இருக்கலாம் மக்கள். ஆனால் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேணும். யாருன்னு சொன்னா இப்ப ஜனாதிபதி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேணும். ஏன்னா இந்த அரசாங்கம் எந்த கைக்கு இருந்தா தான் இந்த அவர் ஜனாதிபதியாக இருந்தோடு பிரதமராக எதிர்கட்சி வந்துடுவார்னு சொன்னா அரசாங்கம் நடத்த முடியாது. ரெண்டு பேருக்கும் அடிபடி அடிபடியாக தான் இருக்கும்.
அது வேண்டாம் பண்ண கால்பட்டா குற்றம் பண்ணா அவனோட கற்பா அவனோட கற்பா பாராளுமன்றத்தில் ஒன்றுமே நிறைவேற்ற முடியாது. அப்படி ஒரு சிக்கல் இருக்கு. ரெண்டாலும் பொறுத்து இருந்தால் நாங்கள் அந்த பாராளுமன்ற எலெக்ஷனை பார்க்க வேண்டி இருக்குது.
அப்படி ஒரு சிக்கல் வராமல் இருக்கணும்னா எங்களை தமிழ் மக்களுக்கு நீங்கள் ஒரு அறிவுரை கூறினா என்ன கூறுவீங்க?
எங்கள் தமிழ் மக்களுக்கு அறிவுரை கூடனா பிரச்சனை இல்லை. எங்களுடைய ஆட்களுக்கு எங்களுக்கண்டு ஒரு பிரதிநிதி இருக்கணும். இருந்தவர்கள் தான் இப்போ தற்சமயம் இல்லாதபடியாக நாங்கள் இன்றைக்கு தெருவில் நிற்கிறோம். ஆகவே இருக்கத்தான் போகணும் இல்லையண்டில்லை. அதே மக்கள் மத்தியில் எங்கள்கிட்ட செல்வாக்கு இருக்கிறத பற்றி எங்கள் மக்கள் மத்தியில் அவரோட ஓட்டிங் செய்ய வேணும். அதாவது இப்படி நாங்கள் போடுவீங்களா, இல்லாட்டி நாங்கள் வெற்றி பெற்றால் நீங்கள் யாருக்கு இல்லை நீங்கள் யார் இப்போ என்னன்னு சொன்னால் எங்களை தமிழ் மக்களுக்கு கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லாத காரணம் என்னன்னு சொன்னால், இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அவங்க தங்களுக்கு வர்றவன் வேற யாரும் கொடுத்தோன்னு சொன்னால், இப்போ அதாவது எதிராக இருக்கிற கட்சியோடு போய் சேர்ந்தான்னு சொன்னால் அவன் சொல்ல உனக்கு 10 கோடி ரூபாய் தாரன், உனக்கு 4 பார் தாரன், 2 பெட்ரோல் செட் தாரன் என்று சொல்லி அவங்க இப்படி மடக்கி போடுவாங்க. மடக்கினா நாங்கள் சும்மா இருக்கலாமே, எங்களோட பெருமதி வாய்ந்த வாக்குகளை அவங்களுக்கு அழிச்சு போட்டு அவங்க சொகுசா வாழ்றது இப்போ நடந்திருக்கிறத கேட்டுக்கோ, நடந்திருக்கிறத பார்க்கலாம். எவராக இருந்தால் தமிழ் வேட்பாளர்கள் வந்து நடந்திருக்கிறது நேர பெறளவு நாங்களே கேட்போம் கேள்வி. அதில் எந்த விதமான மாற்று கருத்து இங்கே யாருக்கும் பயந்ததை நாங்களும் அல்ல. இந்த பயந்த வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்ததும் கிடையாது. நேராக கேட்போம். ரெடியாக நேரடியாக சொல்ல வேணும். பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு சொல்ல வேணும். உங்களோட இதில் யார் யார் இந்த பார் லைசன்ஸ் எடுத்தது, பெட்ரோல் லைசன்ஸ் எடுத்தது, அது செய்த களவு செய்த காசு வாங்கின பன்மு வரவு செலவு திட்டத்தில் எத்தனை கோடி ரூபாய் வாங்கினது, இது எவ்வளவு கோடி ரூபாய் செலவழிக்கப்பட்டது, எத்தனை கோடி ரூபாய் லஞ்சம் அடிச்சிருப்பீங்க, 60 மில்லியன் 80 மில்லியன் 60 அடிச்சு போட்டு என்ன அது நீங்க சொல்லுவீங்க, அது ஏஜ் ஆஃபீஸ் தான் போகுது, கச்சேரி தான் போகுது, அதெல்லாம் நீங்கள் யார் கொடுத்துருப்பீங்க? ஒரு கண்ட்ராக்டாரரை கொடுத்துருப்பீங்க. கண்ட்ராக்டாரன் என்ன செய்வார்? அவன் அதை அவருக்கு ஒரு 10 லட்சம் 50 லட்சம் 1 கோடி 10 மில்லியன் 1 மில்லியன் 2 மில்லியன் 5 மில்லியன் அவனை கொடுத்துருப்பீங்க. இதெல்லாம் உலக நாட்டில் இதில் எல்லாரும் நடக்கிறபடியே யாரும் வெள்ளக்காரன் இல்லை. இதெல்லாத்தையும் பப்ளிக்கில் சொன்னாதான் அவர்களுக்கு ஏதாவது ஒரு சான்ஸ் இருக்கும். மற்றும்படி எக்காரணம் கொண்டும் வேலை இல்லை. முந்தி 24 சீட் இருந்தது, அப்புறம் 14 சீட் இருந்தது, அப்புறம் 10 சீட் இருக்கு, இப்போ 6 5 சீட் இருக்குமா தெரியாது. சரி, நான் தமிழில் வளைஞ்சு போய் வேண்டாம், இப்போ 4-5 பிரிஞ்சிடணும். ஒரு குடைங்களை தான் அவையில நாங்கள் இருக்க சொல்லி ஒரு குடைங்களை இருந்து கேட்டுக்கொள்ளுங்கன்னு சொல்லி போட்டுதான் அந்த கட்டுப்பாட்டுக்கு தான் வந்தவன்.
சென்ற பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ் மாவட்டத்தில் 7 சீட் இருந்தது. இந்த முறை 1 குறைஞ்சி 6 ஆயிட்டுது.
ஆறாயிரத்து பாரம்பரியம் மூன்றும் பெறக்கூடிய சான்ஸ் இருக்குமென்னு நான் நினைக்கல. அவன் நினைக்கலாம் பெரிய விலாசமா தாங்க மத்திய குழு கூட்டம் அந்த குழு கூட்டம் இப்படி தான் நினைச்சு இப்படி தான் செய்யுங்க அப்படி செய்யுங்கட்டு அதில் தலைமை தாங்கிறோம் சொல்லலாம் போகலாம். இதெல்லாமே தங்களுக்குள்ள கிடைக்கலாமே தவிர மக்கள் இந்த பிரெயினுக்குள்ள போகாது, அந்த பிரெயின் போகாது.
கண்டிப்பாக.
பொறுத்திருந்து பார்ப்போம், எல்லாத்தையும் காலம் பதில் சொல்லும்.
அப்படியா? இப்போ அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து இப்போ நீங்கள் யாருக்கு தான் ஓட்டு போட்டுன்னு சொல்லி நீங்கள் சொல்ல மாட்டீங்களா?
யாருக்கு ஓட்டு போட்டு நாங்கள் இப்போ சொல்ல முடியாது. போடத்தான் போறோம், சரியான ஒரு முறை அணுகுமுறை. ஆனால் அது நாங்கள் தமிழர் தமிழனுக்குன்ற ஒரு கூட்டம் எங்களுக்கு இருக்கு, அதற்கு போடுறதா இருந்தாலும் அவர்கள் வந்து எங்களோட மக்கள் மத்தியில் பிரபல சொல்ல வேணும். நாங்கள் ஒரு ஓட்டிங் கவுண்டிங் செய்து இந்த பாராளுமன்றத்தில் நாங்கள் வென்றால் யாருக்கு செய்வோம் போக முடியும். அவர் ஒரு திட்டமிட்டா ஒன்றுமே சொல்லாம இல்லாமல் இருந்தால் கடைசியும் அவரே கிடையாது. நாங்கள் நேரடியாக ஜனாதிபதி போட்டு போய் ஆந்துருவோம், எங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா நாங்கள் இப்போ சாதாரணமாக இவேண்ட காலத்தில் அத்தனை வருட காலமாக எதுவும் நடந்தது கிடையாது. எல்லாம் எங்கள்கிட்ட ஒரு 10 ரூபா காசு எல்லாம் ஒரு எங்களோட பிள்ளை குட்டிகளுக்கு ஒரு வேலை வாய்ப்பு எங்கள் சரித்திர வரலாற்றிலேயே கிடையாது. இந்த தமிழர் விடுதலை கூட்டணி இருந்த காலத்திலே என்று சொல்லி நாங்கள் மனிதனாக வாழ்ந்த காலத்திலிருந்து ஒரு பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு போனால் கிடையாது, ஒன்றுமில்லை. ஒரு ஆஃபீஸ் என்ற ஒரு இடத்துல போய் கதைக்கிறதுக்கு இல்லையா? அப்புறம் என்னையா தமிழர் விடுதலை கூட்டணி இத்தனை வருஷம் எங்களுக்கு ஒரு கட்சி இருந்து என்ன பிரயோசனம்? இன்றைக்கெல்லாம் சாதாரணமாக ராத்திரி கேட்குறோம் பார்க்குறோம், பாராளுமன்றத்துக்கு வேற போகிறோம்னு சொல்லி இன்றைக்கு சங்குல போறாவா இந்த சாவகச்சேரி மாமனிதர் ரவிராஜின் பொஞ்சாதி அந்த மனுஷன் நல்லதை செய்திருக்கலாம், எங்களை பிரவேசம் செய்திருக்கலாம், எல்லாம் பாராளுமன்ற காட்சிக்கலாம் வந்தால ஏதோ தெரிஞ்சோ தெரியாமையே அந்தால தட்டி விட்டாங்க, போயிட்டு அது முடிஞ்சது.
ம் ம்
அவ இன்றைக்கு வரா போன முறை இந்த பிரதேசத்துல வாங்கின வாக்குகளுக்கு என்ன நடந்தேன்னு மக்கள் மத்தியில் ஒரு பதில் சொல்லணும். அவ போன முறை இவ வாக்குல வந்து இந்த வாக்கை யாருக்கு வித்து யார் வந்தது போனோன்னு எங்களுக்கெல்லாம் சொல்லும். உங்களுக்கு கிடைச்ச வாக்குல உங்களுக்கு என்ன நடந்தேன்னு சொல்ல வேணும். ஏன்னா அந்த ஓட்டிங் லிஸ்ட் ஓட்டிங் கவுண்டிங்ல வந்து எண்ணிக்கொண்டிருக்க அடிபட்டு பிரச்சனைப்பட்டு அழுது குளறி பிள்ளைகள் பிடிச்சி அதெல்லாம் பிடிச்சி நான் கண்ணால் பார்த்தேன்.
ம் ஒரு சிறு தொகை ஓட்டாலும்
இதெல்லாம் என்ன நடந்தேன்னு இந்த பாராளுமன்ற எலெக்ஷன் சொல்ல வேணும். முதல் நடந்த வாக்கு உங்களுக்கு தந்த வாக்குகளுக்கு என்ன நடந்ததுன்னு மக்களுக்கு அவர் சிலக்கெல்லாம் அவ எதை சொல்லி போட்டோம் வந்துட்டு அவைக்கு எதை வாக்கு போட போகணும். இதெல்லாம் பழைய காலத்து காலம் எல்லாம் விட்டுடுவோம்.
எனக்கு
அவாலையும் ஒரு புலை இருக்கு. நாங்கள் ஒரு காலத்துல தென்முனையிலேருந்து வடமுனை வரையும் ஒரு
பேரணியும்
பேரணி ஒன்று வந்த நேரத்தில் இதே சாவகச்சேரியில் இதே சந்தையில வந்து அவ சிங்களத்துல தான் ஸ்பீச் பண்ணினவ. சிங்களத்துல ஸ்பீச் பண்றா. யார்கிட்ட வந்து கதைக்கிறா? தமிழ் மக்களை தான் கேட்கிறா. அவ சிங்களத்திலே ஸ்பீச் பண்றா, இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லாம் எங்கிட்ட இருக்கு ஆதாரம். இந்த சாவகச்சேரி தேங்காய் கடை மார்க்கெட்ல வந்து சிங்களத்திலே ஸ்பீச் பண்றா. சிங்களத்திலே ஸ்பீச் பண்ண அதுவும் அது முக்கியமான ஒரு விடயம். தெற்குலேருந்து வடக்கு வரையும் ஒரு பேரணி வந்து ஒன்று இருக்கு, அதை பற்றி விளங்கப்படுத்துறாரு எங்களுக்கு வந்து சிங்களத்தில். யார் அதை கேட்டாங்க?
அதே நீங்க தட்டி கேட்கல.
அதை நான் தட்டி கேட்டு நான் இது என்ன සිංහලම් කතාව දන්නේ නැහැ කාටත්. ඒ කියන්නේ දෙන්නම තුන් දෙනාටම දැන් සිංහලෙන් දන්නවා. ඔක්කොම කෙනෙක් දන්නවා සිංහලෙන් දන්නේ නැහැ නෙමෙයි. මොකද සිංහලෙන් පාවිච්චි කතා කරලා මං කිව්වේ. நான் கதைச்சேன். நான் எனக்கு தெரிஞ்ச சிங்களம் தான் கதைச்சேன். நீ சிங்களத்தில் இருக்கிற எல்லாருக்கும் விளங்க 2-3 பேருக்கு விளங்கிச்சு இல்லை.
ம்
சிங்களத்தில் வந்து ஸ்பீச் பண்ற அப்புறம் நாளைக்கு வந்து மக்கள்கிட்ட என்ன எலெக்ஷன் கேட்க போற, ஓட்டிங் கேட்க போற. இப்போ பாராளுமன்றம் வந்து நான் அவனுக்கு எத்தனை பேர் சொல்றேன், அவனுக்கு அவனோட சேர்ந்துக்கணும். இப்போ கூட்டணியா இல்லை யூஎன்பியா இல்லை சஜித்தா அந்த மாதிரி இருக்கு. கூட்டணி இல்லாமல் சிங்களோட சேர்ந்துட்டாலும் நாங்களே சிங்கள அவனை கட்சியில சேர்ந்த விட நாங்கள் சிங்கள மக்களோட சேர்ந்தா நாங்கள் பரவாயில்ல, சிங்களத்துக்கு நாங்கள் ஓட்டிங் போடலாமே. நீ என்ன சிங்கள கட்சியை சேர்றேன், நான் சிங்களம் சேர்ந்தா என்ன கூடாதா?
நீ சிங்கள கட்சியோடு சேர்ந்து கேட்கலாம், நாங்கள் சிங்களத்துக்கு போட்டா என்ன?
ம்.
அதுக்கு அப்புறம் கேட்கத்தான் இருக்கிறோம். அந்த தமிழ் விடுதலை கூட்டணி வீடுன்றது, சங்கன்றது, மற்றது ஏதோ வீணுன்றது, குத்து விளக்கன்றது, கொடியன்றது, ஒன்றும் விளங்கலை.
இப்போ வீட்டை முழுமையாக வந்து
யாருக்கும் எல்லாரும் விட்டுட்டு ஓட வேண்டியான்னு கேட்டால் ஒரு தரம் இல்லை, ரெண்டோ மூணு சீட்டு வருது தெரியாது, அதுவும் இல்லையோ தெரியாது. ஒரு தரம் இல்லாம போய் எல்லாம் பார்க்க விட்டுட்டு பேசாமல் இந்த மாதிரி நாடு இருக்கிறது பெட்டர். சிங்கள மக்களுடைய நாங்கள் போகிறதும் நல்ல மட்டும் தான் நாங்கள் நினைக்கிறோம்.
இனி வரும் காலம்.
எங்களுக்கு தேவையும் இல்லை என்ற அளவுக்கு இருக்கேன்னா அவங்கள இணைஞ்சா பரவாயில்ல ஏதாவது தருவாங்க. ஒரு உண்மையாக என்ன, ஒரு இந்த ஒரு ஆஃபீஸில் போனால் சாதாரணமாக நாங்கள் படிக்க, நாங்கள் படிப்பு குறைஞ்ச மனுஷன், நான் சும்மா படிப்பு குறைஞ்ச வரும் ஆஃபீஸில் போனால் சாதாரணமாக ஒரு சிங்கள வேண்டாம் மாற்ற வாடி வேணும்னு சொல்லுவான்.
ம். உண்மை.
எங்களை தமிழ் ஒரு பெரிய வீட்டை போனால் அவன் இதண்டு கூட கதிரை சொல்ல மாட்டான், திரும்பி நிமிர்ந்து பார்க்க மாட்டான்.
ம்.
அப்படி ஒரு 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 கேவலமான ஒரு பெரிய இடத்துல போய் கதை நாங்கள் பார்த்துருக்கிறோம்.
ம்.
போனால் கிட்ட போனாலும் ஒன்றுமே கரைக்க மாட்டான்.
உண்மை. எங்கண்ட மத
மற்ற சொல்லுவார், சரி ஐயா பிஸியாக நிற்கிற பிறகு வந்து கதைங்கன்னு சொல்லி
முக்கியமாக வந்து எங்கண்ட இனத்துல வந்து எங்கண்ட மத குருமாரையும் மதிக்கிறது இல்லை.
மதிக்கணும் மதிங்க வேலையில் அதெல்லாம் ஒரு அதெல்லாம் பார்க்க நாங்கள் உண்மையில நாங்கள்லாம் கண்டு கழிச்சு போட்டோம்.
அதே சிங்களவர் பார்ப்பீங்க தான்.
அதெல்லாம் பார்க்க ஒரு சிங்களவன் ஒரு பெரியவனாக இருந்தால் மாத்தியா மேயாரையா கொம்மத்தை மேயாரையா அப்ப மே பத்து மேவா விட கரண்டோன்னு மே மனது கரண்டு போலாம் ආ බාතිය වාඩි වෙන්න මොනව කරන්න ඕන?
ம்.
එයාගේ මේ හරි මම පොඩි කෙනෙක් මම බලලා මේ වරයි බිමල් වරෙන් මෙතන බලන්න මේ මාත්‍යට මොන සාග කරදර තියෙන මේ බලන්න මොන ஒரு தமிழ்கிட்ட போனால் ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
ம். ம். நீங்க சொன்ன மாதிரி தான். ம்.
சரி போங்கன்னா அப்புறம் ஒரு 15 நாள் போனால் அப்புறம் ஓ நீங்கள் அண்டை வந்த நீங்கள் என்ன ஐயா வந்த நீங்கள் இருக்கா சரி வாரக்கிழமை உங்களுக்கு அதை பிரிச்சு அப்புறம் அடுத்த நாள் அது அப்படியே ஃபைல் போயிடும் ஐயா.
உண்மை உண்மை. எனக்கு ம். ம்.
நாங்கள் அப்படி எத்தனை இடங்களில் பார்த்தோம், நாங்கள் இடங்களில் போனால் எந்த ஆஃபீஸில் போயும் வேலை இல்லை. எல்லாம் தாங்கள் பெரிய ஆளுன்னு அவன் நினைக்கிற தான் பெரிய ஆளுண்டு.
ம்.
இதெல்லாம் நாங்கள் கணக்கு எடுக்கிறே இல்லை.
ம்.
இது நாங்கள் அவையில கணக்கு எடுக்கிற அவன் நினைக்கலாம் தான் பெரிய ஆள் வந்தான் நின்று காய்ச்சி போறான். அதை நாங்கள் அவர்கிட்ட கணக்கு அந்த இடத்துலயே அவரை ஜீரோ ஆக்கிட்டோம். ஒரு சந்தர்ப்பம் பிறகு நாங்கள் தட்டி கேட்போம். எங்களுக்கு பெரியவர் எங்களுக்கு கவலை இல்லை, எங்களுக்கு யாருன்னு தேவையில்லை.
கண்டிப்பா.
அதனால் மனுஷனை மனுஷனை மதிச்சு நடக்கும்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி. நிறைய கருத்துக்களை அழகாகவும் மிக என்னன்னு சொல்ற தெளிவாகவும் கூறியிருந்தீங்க. மிக்க நன்றி. நீங்க என்ன செய்றீங்க இங்க?
நன்றி. நான் இந்த நீண்ட காலமாக தேங்காய் வியாபாரம் தான் செய்து கொண்டிருக்கேன். நான் இந்த பிரதேசம் சாவச்சேரி மட்டியூரில் சேர்ந்த பிரதேசம் தான் எங்களை.
நன்றி அண்ணா, நன்றி.